இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. இன்றைய நாளினுடைய முதல் வாசகமும் பதிலுரை பாடலும் மெல்கிசேதேக்கை பற்றியும் அவருடைய குருத்துவத்தை பற்றியும் நமக்கு எடுத்துரைக்கிறது. விவிலியத்திலே இந்த மெல்கிசேதேக்கை பற்றி நமக்கு என்ன செய்தி கொடுக்கிறது என்று பார்க்கிற பொழுது, தொடக்க நூல் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே மெல்கிசேதேக் முதன் முறையாக விவிலியத்திலே தோன்றுகிறார். அவர் ஆபிரகாம் போரிட்டு திரும்புகிற பொழுது அவரை மெல்கிசேதேக் எதிர் சென்று அவருக்கு ஆசி வழங்கியதாக நாம் வாசிக்கிறோம். இரண்டாவதாக அவர் ஷாலோமின், அதாவது அமைதியின் அவர் அரசராக இருக்கிறார், நீதியின் அரசராக இருக்கிறார். அதே போல அவருக்கு யார் தாய் யார் தந்தை என்ற தலைமுறை வரலாறு எதுவும் கொடுக்கப்படவில்லை. அதே போல உன்னத கடவுளின் குருவாக இருக்கின்றார். இந்த ஒப்புயர்வற்ற உன்னத குருவை இன்றைய முதல் வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே இயேசுவோடு அவர்கள் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அவர் எவ்வாறு ஆபிரகாம் ஆகிய சாதாரண மனிதரை உன்னத கடவுளின் குருவானவர் எதிர் சென்று வாழ்த்தினாரோ, அதே போல இயேசுவும் கடவுளுடைய மகனாக இருந்த நிலையிலும் சாதாரண மனிதர்களை தேடி வந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது, நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக மெல்கிசேதேக் நீதியின் அரசராக இருக்கிறார். மத்தேயு எழுதிய நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 5-6 இறை வார்த்தைகளிலே நாம் வாசிக்கிறதை போல, நீதியின் பொருட்டு வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர் என்று அவருடைய வாழ்வு முழுவதுமாய் நீதியை நிலைநாட்டுகிற அந்த வேட்கை கொண்டவராய் அவர் வாழ்ந்து வருகிறார். ஆகவே இயேசு நீதியின் அரசராக இருக்கிறார். மூன்றாவது, அவர் ஷாலோமின் அல்லது அமைதியின் அரசராக இருக்கிறார். இயேசு பிறந்த செய்தி இடையர்களுக்கு முதலிலே அறிவிக்கப்பட்டது போல ஒரு அறிவிக்கப்பட்ட போதும் அமைதி அங்கு அறிவிக்கப்படுகிறது. இயேசு தன்னுடைய சீடர்களை பணிவாழ்விற்கு அனுப்புகிற பொழுதும் அவர்கள் செல்கிற எல்லா இடங்களிலும் அமைதியை கொண்டு செல்ல அவர் பணிக்கிறார். அதே போல இயேசு உயிர்த்த பிற்பாடு யார் யாரெல்லாம் தோன்றினார்களோ அவர்களுக்கு அமைதியை பரிசாக அளிப்பவராக இருக்கிறார். ஆகவே இயேசு அமைதியின் அரசராக இருக்கிறார். அடுத்தபடியாக உன்னத கடவுளின் குருவாக மெல்கிசதேக் இருக்கிறார். இயேசு கடவுளுடைய மகனாக இருந்தாலும் அவர் மனித குல மீட்பிற்காக தன்னையே பலி பொருளாக்கி, தன்னையே பலி ஒப்பு கொடுப்பவராக்கி, ஒரே முறை தன்னை பலியிட்டு உலக மக்கள் அனைவருக்கும் மீட்பை கொண்டு வந்தவராக இருக்கிறார். இவ்வாறு மெல்கிசதேக்கின் அந்த குருத்துவமானது இயேசுவோடு ஒப்புமைப்படுத்தி பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளினுடைய இறை வார்த்தை வழிபாடு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய வாழ்வியல் பாடம் என்னவென்று பார்க்கிற பொழுது, ஆபிரகாமை எதிர்கொண்டு சென்று அவருக்கு ஆசியளித்த மெல்கிசதேக்கை போல இறைவனிடத்திலே யார் யாரெல்லாம் அவரிடத்திலே சரணடைகிறார்களோ, ஆபிரகாம் 10ல் ஒரு பங்கை தன்னிடம் இருந்ததை மெல்கிசதேக்கு குருத்துவத்திற்கு கொடுக்கிற பொழுது அதை பெற்றுக்கொண்டவருக்கு ஆசி அளித்தது போல நாமும் நம்மையே உன்னத உயரிய குருவாம் இயேசுவிடத்திலே சரணடைகிற பொழுது, நம்மையே முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிற பொழுது நாமும் அத்தகைய ஆசீரை பெற்றுக்கொள்வோம். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசுவிடத்திலே சரணடையாமல் அவரை சோதனைக்குட்படுத்த வேண்டும், அவரை பேச்சிலே பிடிக்க வைக்க வேண்டும் என்று சதி செய்த அந்த பரிசேயர்கள் எதிர் ஏரோதியர்களின் அடைய கூட்டம் என்ன நிகழ்ந்தது என்பதும் நமக்கு தெரியும். ஆகவே ஒவ்வொரு நாளும் இத்தெய்வீக திருப்பலிக்காக கடந்து வருகிற நாம் ஆபிரகாமை போல நம்மையே முழுவதுமாய் உன்னத குருவாம் இயேசுவிடத்திலே சரணடைந்து அவருடைய எல்லா ஆசிரையும் நிறைவாய் பெற்று வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.